நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடம் ஈரோடில் இருக்கக்கூடிய பெருந்துறையில் மெயின் ரோடுக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இடம் மற்றும் வீடு இரண்டுமே தனித்தனியாக விற்பனைக்கு கிடைக்கும். கொங்கு இன்ஜினியரிங் காலேஜுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடங்க இது. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக ஈரோடு மாவட்டமில் ஈரோடு டு பெருந்துறை ரோடில் பெருந்துறையில் மெயின் ரோட்டில் இருந்து 300 மீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மகாராஜா காலேஜுக்கு பேக் சைட்லையும் கேஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்லையும் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்துல இருந்து கேஎம்சி ஹாஸ்பிட்டலை 400 மீட்டர் தொலைவில் ரீச் பண்ணிடலாங்க. பஸ் ஸ்டாப்பை 400 மீட்டர் தொலைவிலையும், பெருந்துறை மெயின் பஸ் ஸ்டாண்டை 3 கிலோமீட்டர் தொலைவிலையும், மகாராஜா காலேஜை 200 மீட்டர் தொலைவிலையும், பிசிஏ காலேஜை 300 மீட்டர் தொலைவிலையும், ஈரோடு லா காலேஜை 300 மீட்டர் தொலைவிலையும், பெருந்துறை மார்க்கெட்டை 2 கிலோமீட்டர் தொலைவிலையும், கொங்கு காலேஜை அரை கிலோமீட்டர் தொலைவிலையும், நந்தா ஹாஸ்பிட்டல் அண்ட் காலேஜை 3 கிலோமீட்டர் தொலைவிலையும், கேஎம்ஆர் காலேஜை 500 மீட்டர் தொலைவிலையும், கோவை பைபாஸ் ரோடை 5 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த இடத்துல இருந்து ரீச் பண்ணிடலாங்க. 24 மணி நேர பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை 32 லட்சத்தில் இருந்தும், 2 பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீட்டை 42 லட்சம் மற்றும் 55 லட்சத்துலேயும், 3 பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீட்டை 65 லட்சத்துலேயும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா காவேரி வாட்டர் இருக்குங்க, சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குது, கான்கிரீட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்குறாங்க. இடங்களுக்கு மத்தியில் 23, 30 மற்றும் 40 அடி தார் ரோடு ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்கும் சட்டில் கோர்ட்டும் இருக்குங்க. இடத்திற்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது, பில்டிங் அப்ரூவலும் கிடைக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.